ஐக்கிய நாடுகள் சபையிலே உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து பலஸ்தீனம் ஒரு தனியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று பலஸ்தீனம் உலகத்திலே ஒரு தனி நாடாக பிரகடனப்படுத்தப்படுகின்ற சட்ட அங்கீகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபை பலஸ்தீனத்துக்கு வழங்கி இருக்கிறது. அந்த பலஸ்தீன விடுதலை இயக்கம் 3 தடவைகள் தலைவர்கள் மாற்றி மாற்றி கெரில்லா வகையிலே போராடி, மரபு வழியிலே போராடி, துன்பத்தையும் துயரத்தையும் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து அந்த தேசம் தனி தேசமாக மாறியிருக்கிறது என்று சொன்னால், ஒற்றை தலைவனின் கீழே முப்படைகளையும் வைத்து அற்புதமான தியாகங்களையும் வியத்தகு போராட்ட விஞ்ஞானங்களையும் அறிமுகம் செய்து உலகம் போரியல் வரலாறு ஆய்வு செய்கின்ற ஒரு போர் மரபை இந்த மண்ணிலே பிறப்பெடுக்க செய்த பிரபாகரனும் விடுதலை போராட்டத்தினுடைய தியாகம் இந்த மண்ணிலே எவ்வாறு வீண் போக முடியும்? உலகத்திலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கதவை 112 நாடுகளில் இருக்கின்ற தமிழர்கள் தட்டுகிறார்கள். மனித உரிமை பேரவை என்றும், சர்வதேச விசாரணை என்றும், இனப்படுகொலை என்றும், சிறுபான்மை தேசிய இனங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டு உலகத்திலே இருக்கிற தமிழ் சமூகம் இந்த விட்ட இடத்தில் இருந்து போராடி கொண்டிருக்கிறது. நாங்கள் என்ன செய்கிறோம்? எல்லாம் முடிந்து விட்டது என்று பேசிக்கொள்கிறோம். ஆகவே உலகத்தினுடைய தத்துவார்த்த நிலையிலே, உலகத்தினுடைய அரசியல் அறிவியல் பார்வையிலே ஒரு தேசிய இனங்களுக்கு இருக்கக்கூடிய ஆட்சி உரிமையை உலக சமுதாயங்கள் மறுக்க முடியாது. அதற்காக செய்யப்பட்ட விலைகள், அதற்காக செய்யப்பட்ட போராட்டம், அதற்காக செய்யப்பட்ட தியாகங்கள், அதன் பின்னாலும் ஆயுத போராட்டத்தின் பின்னாலும் இன்று வரை வளர்ந்து வருகின்ற இந்த அரசியல் போர் அரங்கை உலகம் நிராகரித்து விட முடியாது என்பதைத்தான் பலஸ்தீன விடுதலை காட்டியிருக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, பேசுகின்ற போது கடினமானதாக இருக்கும். எங்க தேசம் மலரும் என்று ஒரு எரிச்சலும் வரும். நினைத்து பாருங்கள், இன்று தென்னிலங்கையிலே ஆட்சியாளர்களாக இருக்கின்ற JVP இந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னர் தன்னுடைய சொந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடி இலங்கையிலே பயங்கரவாதிகள் என்று பெயர் பெற்றவர்கள். இன்று அந்த பயங்கரவாதிகள் இலங்கையுடைய ஆட்சியாளர்கள். அந்த பயங்கரவாதிகள் இன்று இலங்கையுடைய ஆட்சியாளர்கள். அனுரகுமார திசாநாயக்காவில் இருந்து அந்த அணி பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டவர்கள் இன்று ஆட்சி பீடத்தை அலங்கரிக்கிறார்கள் என்று சொன்னால், ஒடுக்கும் இந்த அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கிய அனுரவுக்கு ஜனாதிபதியாகின்ற உரிமை இருக்கிறது, அந்த கட்சியை ஆளுகின்ற உரிமை இருக்கிறது என்று சொன்னால், சொந்த தேசிய இனத்திற்காக தன்னை அர்ப்பணித்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இந்த மண்ணை ஆளுகின்ற அதே உரிமை ஜனநாயக ரீதியிலே உண்டு.
அது ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய தமிழீழ விடுதலை புலிகள் இந்த மண்ணை ஆள முடியும் என்கின்ற செய்தியை அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஜனநாயக முலாம் பூசியதன் மூலம் இந்த தேசம் வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த தேசத்தை உருவாக்குகின்ற பொழுது, JVP உருவாகிற பொழுது, இந்த ஆட்சிக்கு வருகிற போது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் சிங்கள பிரபாகரன்கள், நாங்களும் இந்த தேசத்துக்காக போராடினோம், ஆயுதம் தூக்கினோம், ஆகவே நாங்களும் சிங்கள பிரபாகரன்கள் என்று சொன்னார்கள். என்று சொல்லித்தான் எங்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தார்கள். எங்களுடைய மக்களிலும் பலர் அவர்கள் சிங்கள பிரபாகரன்கள் எங்களுக்கு நல்லதை ஆக்குவார்கள் என்று சொன்னார்கள். நேற்று முன்தினம் முதல் நாள் பாராளுமன்றத்திலே பிமல் ரட்நாயக்கா அவர்கள் உரையாற்றினார். பிரபாகரனும் போராளிகளும் போதைப் பொருள் விற்றார்கள். யார் அந்த போராளிகள்? உங்களுடைய பிள்ளைகள் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டார்கள் என்று பிமல் ரட்நாயக்கா பாராளுமன்றத்தில் சொன்னார். அடுத்த நாள் புத்தர் சிலையை கொண்டே வைத்தார்கள். அதுக்கு அடுத்த நாள் கிளிநொச்சியிலிருந்து அமைச்சர் சந்திரசேகரன் சொன்னார், நாங்கள் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை எல்லாம் இந்த காலத்திலே திறந்து விட போகிறோம், இது என்னுடைய கருத்து அல்ல, ஜனாதிபதி சொன்ன கருத்து என்று சொன்னார். அதே அடுத்த நாள் அதே பாராளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்கா சொன்னார், மாவீரர் நினைவேந்தல் தடுக்கப்பட்டுள்ளது, யாரும் அதனை கொண்டாட முடியாது. இந்த இடத்துல ஒன்றை யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு மாவீரர் தின உரையிலும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒன்றை சொல்வார். அது மிக முக்கியமான சொல். அவர் சொல்வார், புராண இதிகாச சிந்தனையிலிருந்து, புராண இதிகாச சிந்தனையிலிருந்து சிங்கள தேசம் இறங்கி வந்து தமிழர்களுக்கு ஒரு தீர்வை வழங்கும் என்று நான் ஒருபோதும் நம்பவில்லை. இது தலைவருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆட்சி பீடங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், காலங்கள் மாறலாம். சிங்கள அந்த மமதை கொண்ட சிங்கள இயந்திரம் இன்றும் அதே மமதையோடு இருக்கிறது. ஆகவே அவர் சொல்றார், பிரபாகரனும் போராளிகளும் போதைப் பொருள் வியாபாரிகள் என்று சொல்லுகின்ற இழி நிலைக்கு இன்று இந்த அரசாங்கம் வந்திருக்கிறது. ஆகவே எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, கடமை இருக்கிறது. ஆயுத வழிமுறை அல்லாத உலகத்தினுடைய அறிவு வழிமுறைகள் ஊடாக, தேசிய இனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அரசியல் பாதைகள் ஊடாக, சுயாட்சிக்குரிய தத்துவங்களை நிரூபிக்கக்கூடிய எண்பிக்கக்கூடிய வழிமுறைகள் ஊடாக உலக அரங்கை கையாண்டு சுயாட்சி பிரதேசம் ஒன்றை நிறுவ வேண்டிய பொறுப்பு கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதனை சந்ததி செய்யும். யாரும் வெட்கி தலைகுனியவோ வேகின்ற மரங்களோடு வாழவோ தேவையில்லை. பெற்றவர் தன்னுடைய மடியிலே வைத்து பிள்ளைக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்து மலையென நிமிர்ந்து நின்ற பிள்ளை ஒரு நாள் வித்துடலாக வந்த பொழுது மாலை போட்டு விரழ்ந்து தரிசித்ததை அனுபவித்து வாழ்ந்தவர்கள் நாங்கள் என்பதனாலே ஒரு சுயாட்சி உருவாகும் வரை தமிழர் தங்களை தாங்களே ஆளுகின்ற காலம் வரை உங்களுடைய நெஞ்சில் இருக்கும் பாரங்களை சமரசம் செய்து கொள்ள முடியாது விட்டாலும் உங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய தேசத்தின் பிள்ளைகள், தேசத்தின் சொத்துக்கள். ஆகவே அந்த சொத்தை நாங்கள் சரிவர கொண்டு செல்ல வேண்டும். இன்றும் தேசிய ஒற்றுமையை குலைக்கின்ற பல்வேறு பணிகளை அரசு மேற்கொள்கிறது. அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் பார்த்தேன் பல இடங்களிலே இந்த மாவீரர் தின நிகழ்வுகளை குழப்பதற்கு போலீசார் ஒரு பெரிய கொப்பியோடு வருகிறார்கள். இந்த கொப்பியோடு வந்து ஸ்பீக்கர் கூப்பிடுவார்கள். உன்னுடைய நம்பர் என்ன, வாகன இலக்கம் என்ன என்று கேட்டால் அவருக்கு என்ன முடியும். பிறகு 2-3 பேருக்கு அந்த பேரை எழுதி கொண்டு போனால் அவர்கள் வரமாட்டார்கள். இப்ப திருநகரிலே ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். இன்னும் ஒரு மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பை செய்வதற்கு திருநகரத்திலே ஒரு முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என்றால் மாவீரர் நாட்களையும் பிரித்தடித்து சிதைத்து சின்னாபின்னமாக்கி கூட்டாக இருக்கின்ற தேசிய உணர்வையும் சிதைத்து விடுவதற்கான பின்னணி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவை நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம். நயவஞ்சகம் இனிப்பு தடவி கசப்பு மாத்திரையை கொடுக்கிறேன்னு சொல்வாங்க. இனிப்பு மாதிரி தான் தெரியும், ஆனால் அது கசப்பு மாத்திரை. ஆகவே அதனை கசப்பு மாத்திரையாக விளங்கிக் கொள்கின்ற அறிவை எங்களுடைய சமூகம் கொண்டு முன்னேறி சென்று தமிழ் தேசிய தலைவர்களும் இந்த விடுதலை போராளிகள் 50,000 பேரும் இந்த மண்ணுக்காக அர்ப்பணித்த உயிரும் ரத்தமும் கலந்த அந்த உணர்வை ஒரு தேசமாக காண்கின்ற காலம் வரை இந்த சந்ததி தூங்காது. நினைத்து பாருங்கள், 49ஆம் ஆண்டு தந்தை செல்வா சொன்னார் தமிழீழம் தான் தீர்வு என்று. தந்தை செல்வா 49ஆம் ஆண்டு சொல்லிவிட்டு இறந்து போய்விட்டார். 60ஆம் ஆண்டு வந்தவனும் சொன்னான் தமிழீழம் தான் தீர்வு என்று. 70ஆம் ஆண்டு வந்தவனும் தமிழீழம் தான் தீர்வு என்றார். 80ஆம் ஆண்டு வந்த தேசிய தலைவர் பிரபாகரனும் தமிழீழம் தான் தீர்வு என்றார். 2025லும் அதைத்தான் சொல்கிறோம். 2050லும் எங்களுடைய சந்ததி அதைத்தான் சொல்லும். 2075லும் எங்கள் சந்ததி அதைத்தான் சொல்லும். ஆகவே தந்தை செல்வா சொன்னதை இன்று எங்களால் சொல்ல முடிகிறது என்று சொன்னால், கூட இருந்து பார்த்த தலைவர் பிரபாகரனுடைய தியாகத்தையும் வீரத்தையும் அந்த பிள்ளைகள் செய்ததையும் வெற்றி கொள்கின்ற திராணி எங்களுடைய சந்ததிக்கு இருக்கிறது. அந்த சந்ததி இந்த மண்ணை ஆளுகின்ற ஒரு பொற்காலத்தை உருவாக்கும். அந்த காலம் வரையும் உங்களுடைய உணர்வுகளோடு சமரசம் செய்ய நிகழ்ச்சி உள்ளதுதான். சென்ற முறை நான் இந்த இடத்திலே பேசுகின்ற போது சொன்னேன், உலகத்திலே பல நாடுகள் சிறுபான்மை தேசிய இனங்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சி வரம்புக்கு சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் தேசமும் அந்த திசை நோக்கி செல்லும் நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொன்னேன். நீங்கள் அண்மையிலே ஒரு செய்தி பார்த்திருப்பீர்கள். பலஸ்தீன விடுதலை இயக்கம் PLO என்று அறியப்பட்ட யாசிர் அரபாத்துடைய தலைமையிலே சுதந்திரத்துக்காக போராடிய தேசம் 3 அடுக்கு போராட்டங்களை அது செய்தது. 3 தடவைகள் இயக்கப்பது.
படங்களுக்கு மாலை சூடுவது, கூடியிருந்து அழுது தேற்றிக் கொள்வது என்று இந்த சடங்கு கடந்த பல ஆண்டுகளாக நீண்டு கொண்டிருக்கிறது. பல பேர் சொல்கிறார்கள், 2009ஆம் ஆண்டோடு எல்லாம் முடிந்து விட்டது, உங்களுடைய பிள்ளைகளுடைய தியாகங்கள் வீணடிக்கப்பட்டு விட்டன, எல்லாம் முடிந்து போய்விட்டது, நீங்கள் பெற்ற வயிறு பற்றி எரிய வாழ்ந்து முடியுங்கள் என்பதாக சிலர் பேசிக் கொள்கிறார். எல்லாம் முடிந்து விட்டது என்பதுதான் பலரிடம் இருக்கின்ற தன்மை. ஆகவே நாங்கள் இங்கே வெறுமையோடு, ஆற்றாமையோடு, கவலைகளோடு இதுதான் தமிழரின் விதி என்பதாக கூடியிருந்து அழுது தீர்த்துக் கொள்கிறோம். அத்தனையோடு முடிந்து போக போகிறது என்பதான ஒரு உணர்வு தமிழ் சமூகத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் இதிலே பேசுவதனாலே ஒரு பரிகார நியாயம் உங்களுக்கு கிடைக்காது, மனம் ஆறுதல் பட முடியாது, அமைதியடைய முடியாது. ஏதோ சடங்கு முறையிலே பேசுதல் நிகழும், அதனை நீங்கள் சம்பிரதாயத்துக்கு கேட்டு செல்லலாம் என்பதாக இந்த நிகழ்வுகள் அமைந்துவிட முடியாது. உங்களுடைய பிள்ளைகள் இந்த மண்ணிலே செய்த தியாகங்களுக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய அதி வணக்கத்துக்குரிய மாவீரர்களுடைய பெற்றோர்களே, மாவீரர்களுடைய துணைவியர்களே, மாவீரர்களுடைய பிள்ளைகளே, மாவீரருடைய உரித்துடையவர்களே, ஊரின் உறவுகளே.